பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் ஆகிய வெற்றி படங்களை தொடர்ந்து மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் திரையரங்குகளில்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். உத்தரப்பிரதேசை ஆட்சி செய்யும் பாஜக அரசு மைனாரிட்டிஸுக்கு அகேன்ஸ்டா செயல்படுறதா குற்றச்சாட்டு பல ஆண்டுகளாகவே இருக்கு. யோகி ஆதித்யநாத்தோட அரசாங்கம் தொடர்ச்சியா வந்து மதவாத சட்டங்களை இயற்றி லவ் ஜிகாத் போன்ற சட்டங்களாகட்டும், சமீபத்துல கன்வார் யாத்திரையில ஏற்பட்ட இந்த மதவாத பிரச்சாரமாகட்டும், இதெல்லாமே வந்து யோகி அரசாங்கத்தின் மீது ஒரு பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியதுன்னு சொல்லலாம். அந்த வரிசையில இப்போ இன்னொரு கொள்கையை வந்து யோகி அரசாங்கம் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் இன்னொரு சர்ச்சையா மாறி இருக்குன்னு சொல்லலாம். என்ன கொள்கைன்னு கேட்டீங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேஷ் டிஜிட்டல் மீடியா பாலிசி அப்படின்ற கொள்கையை வகுத்து கடந்த செவ்வாய்க்கிழமை இந்த கொள்கைக்கான ஒப்புதலை யோகி அரசு வந்து கொடுக்குது. இந்த கொள்கைக்கு அகைன்ஸ்டா தான் அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் குற்றம் சாட்டிட்டு வராங்க. அப்படி என்ன இருக்கு இந்த கொள்கையில அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் இருப்பாங்களே, யூடியூப் ஆகட்டும், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய இண்டிபெண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள வந்து அரசாங்கத்துக்கு ஆதரவா இந்த கொள்கை திருப்புது அப்படின்ற குற்றச்சாட்டை ஓங்கி வைக்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த கொள்கைப்படி அங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸருக்கு உத்தரப்பிரதேஷ் அரசாங்கம் மாதம் எட்டு லட்சம் வரைக்கும் பணம் தர்றதா இந்த கொள்கையில சொல்லுது. எதுக்காக பணம் தராங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேசல இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு ஆதரவா செய்திகளை பரப்புறதும் அந்த அரசாங்கத்தோட நலத்திட்டங்களை வந்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவும் இந்த ஒரு கொள்கை வந்து வகுக்கப்பட்டிருக்கு. இதன்படி பாத்தீங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி இந்த யோகி கவர்மெண்ட்டுக்கு பாசிட்டிவா வீடியோ போட்டாங்க, பாசிட்டிவா கண்டென்ட் கொடுத்தாங்க, இல்ல யோகி கவர்மெண்டோட ஒரு திட்டத்தை வந்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்க கண்டென்ட்டை பேஸ் பண்ணி அவங்களுக்கு மாத தொகை கொடுக்கப்படும் அப்படின்றதும் அந்த கொள்கையில இருக்கு. இந்த கொள்கையின்படி அதிகபட்சமா ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரால மாதம் எட்டு லட்சம் வரை சம்பாதிக்க முடியும். ஆனா அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, அரசாங்கத்திற்கு எதிராக யாரெல்லாம் கருத்து பதிவிடுறாங்களோ, அரசாங்க திட்டத்தை யாரெல்லாம் தொடர்ந்து விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இன்னும் தீவிரமா தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற ஒரு சட்டத்திட்டமும் இந்த கொள்கையில் இருக்கிறதா தகவல் வருது. இதை தான் வந்து எதிர்கட்சிகள் ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாங்க. ஏன்னா இப்போ பேசிக்காவே ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் எல்லாத்துக்கும் இருக்கணும், ஒரு அரசாங்கத்தோட திட்டத்தை வந்து விமர்சனம் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அதை வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸா இருந்தாலும் சரி, சாதாரண மக்களா இருந்தாலும் சரி, அரசாங்க திட்டத்தை எல்லாருமே விமர்சிக்கணும். அந்த உரிமையை வந்து மீறுற மாதிரி இந்த கொள்கை இருக்கு. பாஜக அரசாங்கம் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சஸுக்கு மாதம் மாதம் இவ்வளவு பெரிய தொகை கொடுத்தாங்க அப்படின்னா எந்த ஒரு திட்டத்தின் மீதும் விமர்சனம் இயலாது, எல்லாமே வந்து பாசிட்டிவா தான் மக்களுக்கு சொல்லப்படும். அப்படி இருக்க சமயத்துல மக்களுக்கு இதில் இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் தெரியாமையே போயிடும் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து எதிர்கட்சிக்கு அங்க வலுவா வைக்கிறாங்க. இப்ப சமீபத்துல ஒப்புதல் அளிக்கப்பட்ட அந்த சட்டம் தேசிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு விவாதத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். இந்த கொள்கையின்படி யாரெல்லாம் யூபி அரசாங்கத்தோட திட்டங்களை அவங்களோட சமூக வலைத்தளங்களில் பகிர்றாங்களோ அவங்களுக்கு ஒரு பக்கம் பேமெண்ட் போனாலுமே இன்னொரு பக்கம் அவங்களுக்கு அரசாங்க திட்டத்துக்கான விளம்பரமும் அளிக்கப்படும் அப்படின்ற ஒரு கருத்தையும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அவங்க மேலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கொள்கை வந்து மாநிலத்துல அதிகமான வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்றாங்க. இந்த திட்டத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் சமூக வலைத்தளம், அப்புறம் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி தளங்களில் இயங்கக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் யாரெல்லாம் யூபி அரசாங்கத்துக்கு ஆதரவாக போஸ்ட் போடுறாங்களோ இல்லை யூபி அரசாங்கத்தோட திட்டத்தை வந்து பப்ளிசைஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு அதிகபட்சமா மாதம் ஐந்து லட்சம் கொடுக்கப்படும் அப்படின்ற இந்த கொள்கையில சொல்றாங்க. எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, அதையும் தாண்டி அவங்க கண்டென்ட் எப்படி இருக்கு, அவங்களோட கண்டென்ட் வந்து எத்தனை பேர் ரீச் ஆயிருக்கு, இதையெல்லாம் பார்த்து தான் பேமெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு யூபி அரசாங்கம் சொல்றாங்க. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் வலைத்தளம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் தாண்டி இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் அப்புறம் வந்து பாட்காஸ்ட் போன்ற பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் இப்போ யூடியூப்ல வந்து அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் யூபி அரசாங்கத்தை பற்றி பாசிட்டிவாக பேசினாலோ இந்த திட்டத்தை வந்து அவங்க சேனலில் போட்டு பப்ளிசைஸ் பண்ணாலோ அந்த மாதிரி ஆட்களுக்கு மாதம் எட்டு லட்சம் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்குமே சப்ஸ்கிரைபர்ஸ் பேஸ் பண்ணி தான் பேமெண்ட் போகும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் ஷார்ட்ஸ் போடுறதாகட்டும், பாட்காஸ்ட்டில் பேசுகிறதாகட்டும், இந்த எல்லாத்துக்குமே ஒரு பேக்கேஜாக அந்த கொள்கை வந்து வகுத்துருக்கு. எத்தனை கண்டென்ட் போடுறாங்க, எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் யூபி அரசாங்கம் ஒரு பேக்கேஜாக அந்த பில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு மாதம் மாதம் இந்த தொகை கொடுக்கப்படும். ஸோ அவங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்குற பேமெண்ட்டையும் தாண்டி அவங்க சேனல்ல உத்தரப்பிரதேஷ் அரசாங்கத்தோட திட்டங்களும் அவங்களோட சேனல்ல விளம்பரப்படுத்தப்படும் அப்படின்ற சரத்தும் இந்த கொள்கையில் இருக்கு. இந்த திட்டம் வந்து அங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை ப்ரொமோட் பண்றதுக்கு ஒரு கருவியா இருக்கும் அப்படின்ற கருத்து இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோசியல் மீடியாவை வந்து யூபி அரசாங்கம் அதுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க தான் அந்த பேக்கேஜ் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி பேக்கேஜ் வந்து இந்தியாவில் டைரக்டாக ஒரு சட்டப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி எங்கேயும் கிடையாது. யூபி அரசாங்கம் தான் இந்த மாதிரி ஒரு பாலிசியை கொண்டு வந்திருக்காங்க. சோசியல் மீடியா ஃபுல்லாக பாஜகவுக்கு அகைன்ஸ்டா பேசக்கூடியவங்களுக்கு மத்தியில் அதே சோசியல் மீடியாவை பயன்படுத்தி யூபி அரசாங்கத்தோட திட்டத்தை வந்து ப்ரொமோட் பண்ற விதமாக தான் இந்த பாலிசியை கொண்டு வந்திருக்காங்கன்ற கருத்து இருக்கு. ஏன்னா இப்போ சமீப ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னாவே பாஜக பிரபலமான சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸை தனக்கு சாதகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ ஒவ்வொரு தேர்தலையுமே பாஜக சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் மூலியமா அந்த கட்சியோட கொள்கையை பரப்புனதை நம்மளால பார்க்க முடியுது. அதனோட நீட்சியா தான் ஒரு அரசாங்கத்தோட திட்டத்தையே இந்த மாதிரி இண்டிபெண்டன்ட் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் மூலியமா பரப்புறதுக்கான கொள்கையா யூபி அரசாங்கம் இந்த பாலிசியை கொண்டு வந்திருக்காங்க. அதையும் தாண்டி ஒவ்வொருத்தவங்களுக்கும் இவ்வளோ பேமெண்ட் கொடுக்கப்படும், இப்போ யூடியூப்னா இந்த பேக்கேஜ், ஃபேஸ்புக்னா இந்த பேக்கேஜ் அப்படின்ற ரீதியில பெரிய பேக்கேஜ்லாம் வகுத்து இந்த பாலிசியை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, இதுவுமே வந்து தேசிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் என்னதான் வந்து இவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்தாலுமே இவங்களோட கண்டென்ட்டும் மானிட்டர் பண்ணப்படும். ஒரு வகையில வந்து இவங்க பேமெண்ட்டை வாங்கிட்டு கண்டென்ட் வந்து அரசாங்கத்துக்கு அகைன்ஸ்டா போட்டாங்க அப்படின்னா அவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு கருத்தையும் யூபி அரசாங்கம் சொல்லியிருக்கு. ஸோ இந்த பாலிசி என்னதான் ஒரு பக்கம் பாஜக வந்து ப்ரொமோட் பண்ணி இதை வரவேற்றாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் வலுவான எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய சமாஜ்வாதியும் காங்கிரஸும் இந்த பாலிசியை கடுமையாக எதிர்த்திருக்காங்க. சமாஜ்வாதி பார்ட்டி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து சோசியல் மீடியாவை சென்சார் பண்ற மாதிரி, சோசியல் மீடியால தான் ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பீப்புளும் அவங்களோட வாய்ஸை வந்து எழுப்ப முடியும், அவங்களோட கன்சர்ன்ஸை வந்து எழுப்ப முடியும், அவங்களோட எதிர்ப்பையும் அங்கே தான் காட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி தளத்தில் வந்து நீங்கள் சென்சார் பண்ணுறது நியாயமே கிடையாது அப்படின்ற ஒரு காட்டமான விமர்சனத்தை வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் யோகி அரசாங்கம் சோசியல் மீடியாவை தன் கைக்குள்ள போட்டு எல்லாத்தையும் வளைச்சு அவங்களுக்கு ஆதரவா திருப்பினாலுமே அடுத்து வரக்கூடிய உத்தரப்பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக நிச்சயமா தோற்கும் அப்படின்ற கருத்தையும் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாலிசி வந்து பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு தான் பயனளிக்கும். ஏன்னா அவங்க தான் வந்து இந்த பாலிசியால பயன்பண்ண போறாங்க. உத்தரப்பிரதேச அரசாங்கத்தோட பேமெண்ட் வாங்கி பாஜக காரங்க வந்து இன்னும் பொய் பிரச்சாரத்தை தீவிரமா பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையை வைக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே வந்து யூபி அரசாங்கத்தின் மீது, யோகி அரசாங்கத்தின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கு. சர்ச்சையான திட்டங்களை தொடர்ந்து கொண்டு வரதா பெரிய குற்றச்சாட்டு இருந்த நிலைமையில தான் இன்னைக்கு இந்த ஒரு பாலிசியால மீண்டும் சர்ச்சைக்குள்ளாயிருக்கிறது யோகி அரசாங்கம். இந்த பாலிசியை செவ்வாய்க்கிழமை தான் அப்ரூவ் பண்ணாங்க. அப்ரூவ் பண்ண ரெண்டு நாளையே வந்து நாடளவில் சர்ச்சையா மாறி இருக்கு. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் இந்த பாலிசி எப்படி கொண்டு போக போறாங்க, இதற்கு எப்படி எதிர்கட்சிகள், இண்டிபெண்டன்ட் இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் ரியாக்ட் பண்ண போறாங்கன்றது நமக்கு விரைவில் தெரிஞ்சிடும். வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.